இந்த நான்கரை ஆண்டு காலத்துல இந்த திமுக அரசு, இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அரசு என்ன செய்திருக்கிறது? இந்த மக்களுக்கு என்ன செய்திருக்கிறது? விவசாயிகளுக்கு என்ன செய்திருக்கிறது? தாய்மார்களுக்கு என்ன செய்திருக்கிறது? மாணவ மாணவிகளுக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றிருக்கிறதா? அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? தொழிலாளர்களுடைய நலனிலே அக்கறை காட்டியிருக்கிறதா என்பதை தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். சொன்ன ஒரு வாக்குறுதியா இந்த அரசு நிறைவேற்றிருக்கிறதா? ஒரு வாக்குறுதியும் இந்த அரசு நிறைவேற்றவில்லை. கேட்டால் முதலமைச்சர் சொல்லுகிறார், நாங்கள் அனைத்து வாக்குறுதியும் நிறைவேற்றிவிட்டோம். பாக்குற ஓட்டி ஓட்டி பாக்குற துணை முதலமைச்சர் கொடுத்த எங்க ஆளு எங்க இருக்கிறாருனே தெரியல. இப்ப எங்க பாக்குறாரு அவரு? யாராவது கண்டுபிடிச்சு கொடுங்க. இந்த துணை முதலமைச்சர் ஒருத்தர் போட்டார உதயநிதி எங்க போனாரு? ஒரு கேஸுக்கு துணை நெருங்கி போய் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிற நீ எங்களை பார்த்து சவால் விடுற, எங்க இருக்கிறாருன்னே தெரியல. அவர் மானிய கோரிக்கை கூட நிறைவேற்றத்துக்கு வரல. அதை விட என்ன பெரிய வேலைன்னு தெரியல அவருக்கு. முதல்ல ஒரு அமைச்சர் தன்னுடைய மானிய கோரிக்கை சட்டமன்றத்தில் வருது, அவர் தான் அதை தாக்கல் செய்யணும், அவர் தான் பேசணும், கேள்வி கேட்கிற எம்எல்ஏக்களுக்கு பதில் சொல்லணும், தன் துறையில என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து கொண்டு போய் சொல்லணும். அதை சொல்வதற்கு கூட அருகதை இல்லை, வக்கு இல்லை. சட்டமன்றத்துக்கு வருவதற்கு துப்பில்லாத உன்னுடைய மகன் இந்த தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா வழிநடத்த போறாரா? வழிநடத்த போறாரா? எங்கேயா இருக்காரு உதயநிதி? அம்மா தண்ணீர், குடிநீர் தண்ணீர் இல்ல. மருத்துவமனையில் அம்மா குழந்தைகள் பிறந்தா அந்த பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க, அதுவும் இல்லை. எதுவுமே இல்லை, எந்த திட்டமும் நிறைவேறல. பின்ன என்னதான் நடக்குது? ஆனா அஞ்சு கோடி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. இந்த ஆட்சி முடியும் போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி இந்த ஆட்சி ஸ்டாலின் அரசு பொறுப்பேற்று இந்த ஐந்து ஆண்டு காலம் முடியும் போது அவருடைய பெற்ற கடன் ஐந்தரை லட்சம் கோடி. என்ன திட்டம்? ரோடு போட்டாங்களா? பாலம் கட்டினாங்களா? உங்க ஊர்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்கூல் பில்டிங் கட்டியிருக்காங்களா? அத்தனை பள்ளிக்கூடங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே எடப்பாடி ஆட்சியிலே கட்டப்பட்ட பள்ளிக்கூடங்கள். பள்ளியில் ஆசிரியர் இருக்கிறாங்களா? இல்ல, இல்ல. புது ஆசிரியர் நியமனம் செய்தார்களா? இல்ல. பள்ளியில அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் தனியார் பள்ளிக்கு போயிட்டு இருக்கிறான். யார் காரணம்? இந்த அரசுடைய நிர்வாக திறமையற்ற காரணம். என்ன கிடைக்குது இந்த ஆட்சியில? என்ன கிடைக்குது? தண்ணி கிடைக்குதா? யூரியா கிடைக்குதா? மருந்து கிடைக்குதா? என்ன கிடைக்குது? கஞ்சா கிடைக்குது. எங்க போனாலும் கஞ்சா கிடைக்குது, போதைப் பொருள் கிடைக்குது. இதுதான் இந்த அரசனுடைய சாதனை.
வேலைவாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு படித்த இளைஞர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அரசிலே லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் காலியாக இருக்கிறது. அந்த வேலை வாய்ப்புகளை நிரப்புவதற்கு இந்த அரசுக்கு மனமில்லை. இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு எண்ணமில்லை. அதுக்கு நேர்மாறா என்ன தான் பண்றாங்க? அந்த அரசு வேலைகள் எல்லாம் இன்றைக்கு தனியாருக்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறது. நான்கு நாட்கள் முன் ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அரசுல இருக்கிற தூய்மை பணியாளர்கள், அடிப்படை பணிகளை செய்கின்ற அந்த கீழ்மை பணியில் இருக்கிற அட்டண்டரு, இந்த வேலையெல்லாம் எல்லாத்துக்கும் தனியார் கொடுக்க போறாங்க. லட்சக்கணக்கான வேலை. அதுல யார் தெரியுமா பாதிப்பா? கீழ் நிலைமையில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் அந்த வேலை வாய்ப்பில் வேலையில சேர்றவங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இதனால் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். வேலை வாய்ப்பு இல்ல. அந்த லட்சக்கணக்கான வேலைகளை தனியாருக்கு தாரை வார்க்கிறது இந்த அரசு.